ஒன்னு யோவான் புத்தகத்துக்கு அறிமுகம். அப்போஸ்தலன் யோவான் எழுதின மூணு கடிதங்கள்ல முதல் கடிதம்தான் பெருசு. இந்த கடிதங்களை எழுதினப்போ அவர் எபேசுலயோ அதுக்கு பக்கத்திலேயோ இருந்திருக்கணும். சுமார் கிபி தொண்ணூத்தி எட்டுல இந்த கடிதங்களை எழுதினாரு. கிட்டத்தட்ட இந்த சமயத்துல தான் அவர் யோவான் சுவிசேஷத்தையும் எழுதினாரு. இந்த முதல் கடிதத்தை எந்த தனிநபருக்கும் எழுதல, எல்லா கிறிஸ்தவர்களுக்காகவும் தான் எழுதினாரு. கடவுள் வெளிப்படுத்தின சத்தியங்கள் மேல சகோதர சகோதரிகளோட விசுவாசத்தை பலப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த கடிதத்தை எழுதினாரு. இந்த கடிதத்துல மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அந்தி கிறிஸ்து, பாவம், அன்பு. ஒன்னு யோவான்ல அஞ்சு அதிகாரங்கள் இருக்கு. முதல் அதிகாரத்துல கடவுள் ஒளியா இருக்கிறாருனோ அந்த ஒளியில கிறிஸ்தவங்க நடக்கணும்னு சொல்றாரு. அந்த ஒளியில நடக்கிறதுக்கு நாம பாவிகள்ன்றதையும் கிறிஸ்துவின் பிராயச்சித்த பலியின் அடிப்படையில நமக்கு மன்னிப்பு தேவைன்றதையும் உணரணும். ரெண்டாவது அதிகாரத்துல அந்தி கிறிஸ்துக்களை பத்தி நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறாரு. இந்த அந்தி கிறிஸ்துக்கள் இயேசு கிறிஸ்து கிடையாது, கடவுளோட மகன் மனிதனா வரல, இப்படியெல்லாம் சில விஷயங்களை சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுமா, முப்பதுக்கும் அதிகமான வருஷங்களுக்கு முன்னாடியே போலி போதகர்கள் அழிவை ஏற்படுத்துகிற மதப்பிரிவுகளை உண்டாக்குவாங்கன்னும் சீஷர்களை தங்கள் பக்கம் இழுத்துக்குவாங்கன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. யோவானோட காலத்துல அது ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்ததா அவர் எழுதியிருக்கிறாரு. மூணாவது அதிகாரத்துல கடவுளோட பிள்ளைகளுக்கும் பிசாசின் பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை யோவான் சொல்றாரு. கடவுளோட பிள்ளைங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு காட்டுறாங்க. பிசாசோட பிள்ளைங்க காயின் மாதிரியே தங்கள் சகோதரர்களை வெறுக்கிறாங்க. நாலாவது அதிகாரத்திலையும் அன்பை பத்தி தான் பேசுறாரு. சக கிறிஸ்தவர்கள் மேல அன்பு காட்டாதவங்க கடவுள் மேல அன்பு காட்டுறதா சொல்ல முடியாதுன்னு யோவான் ஞாபகப்படுத்துறாரு. கடைசி அதிகாரத்துல நாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதுதான் அவர் மீது அன்பு காட்டுவதாகும்னு எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கடவுளோட விருப்பத்துக்கு ஏத்தபடி நாம எதை கேட்டாலும் அத அவரு காது கொடுத்து கேட்கிறாருன்னு யோவான் சொல்றாரு. ஒன்னு யோவான் புத்தகத்தை படிக்கிறப்போ விசுவாச துரோகிகளை நாம எப்படி வெறுத்து ஒதுக்கணும்னோ, பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறத எப்படி தவிர்க்கணும்னோ, சக கிறிஸ்தவர்களை எப்படி நேசிக்கணும்னு தெரிஞ்சுக்குவீங்க.